Hi guys, welcome to our academy. So guys, வந்து நம்ம இன்னைக்கு SSC GD 2024 தேர்வை எதிர்நோக்கி இருக்கக்கூடிய மாணவர்களுக்கான ரீசனிங் வகுப்பை தான் பார்க்க போறோம். அதாவது ஒரு ஒரு டாபிக்கா முடிச்சுட்டு போயிடலாம். ஒரு ஒரு ரீசனிங் கிளாஸ்ல ஒரு ஒரு டாபிக்ல இருக்கக்கூடிய 25 கேள்விகள் அப்படின்னு நம்ம முடிச்சுட்டு போயிடலாம். அப்பதான் நமக்கும் ஈஸியா இருக்கும் பிராக்டிஸ் பண்றதுக்கு, எளிமையாவும் இருக்கும் நம்ம கத்துக்கிறதுக்கு. ஸோ இன்னைக்கு முதல்ல நம்ம ரீசனிங்ல என்ன டாபிக்கை சூஸ் பண்ணிருக்கோம்னா கிளாசிபிகேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய பகுத்தறிதல். அதாவது கூட்டத்துல ஒரு கருப்பாடு, யார் அந்த கருப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறது தான். அதாவது 4 ஆப்ஷன் கொடுக்கப்பட்டிருக்கும். அதுல 3 பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு ஒற்றுமை வந்து ஒருத்தருக்கு தவறும். அந்த ஒருவர் யார், ஏன் அவருக்கு தவறுது, இதுதான் நீ என்ன பண்ணணும்னா பதிலா சொல்லணும். இப்படி சொல்லக்கூடிய அந்த பதில் வந்து நம்பர்லயும் கேட்கலாம், ஏபிசிடிலையும் கேட்டிருக்கலாம், இல்லைன்னா பொதுவான வார்த்தைகள்லயும் கேட்டிருக்கலாம். இது பொதுவான வார்த்தைகள் தான் அதிகமா நம்மளுடைய எக்ஸாம்ல வைப்பாங்க. அது மட்டும் இல்லாம நம்பர்லயும் வைப்பாங்க, அதையும் தெரிஞ்சுக்கோங்க. பொதுவான வார்த்தைகள், அதாவது இப்ப நான் கொடுத்துருக்கேன் பாருங்க, மாசங்களை கொடுத்து இதுல எது தப்புன்னு கேட்கிறேன். இந்த மாதிரி பொதுவா உனக்கு தெரிய கேள்விப்பட்ட வார்த்தைகளை கேட்டிருந்தாங்கன்னு வச்சுக்கோ, ஈஸியா சால்வ் பண்ணிடுவேன். ஏன்னா அது உனக்கு ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஏன்னா அதை வந்து நீ இது நாள் வரையும் கேள்விப்பட்டிருக்கக்கூடிய வார்த்தைகளா இருக்கும், இல்லைன்னா பார்த்த வார்த்தைகளா இருக்கும், இல்லைன்னா அதனோட பழகின வார்த்தைகளா இருக்கும், நீ படிச்ச வார்த்தைகளா இருக்கும். அதனால ஈஸியா அதை கிளியர் பண்ணிடுவேன். அதே ஏபிசிடில கேட்டாலும் ஈஸியா கிளியர் பண்ணிடுவேன். ஏன்னா ஏபிசிடில கேட்கக்கூடியது அந்த 26 எழுத்துக்களுக்குள்ள மட்டும்தான் அந்த கான்செப்ட் ஒளிஞ்சிருக்கும். அப்ப அந்த 26 எழுத்தை தட்டி தூக்குனாலே உனக்கு அதுக்கான ஆன்சர் வந்து என்ன ஆயிடும்னு பாத்தீங்கன்னா வெளிப்படையா தெரிய ஆரம்பிச்சிடும். ஆனா எண்கள் மேக்ஸ்ல வரும்போதுதான் உனக்கு ஸ்கொயர்னா என்னன்னு தெரிஞ்சிருக்கணும், கியூப்னா என்னன்னு தெரிஞ்சிருக்கணும், பிரைம் நம்பர்னா என்னன்னு தெரிஞ்சிருக்கணும். இதெல்லாம் தெரிஞ்சிருந்தா மட்டும்தான் உன்னால என்ன பண்ண முடியும், இந்த டாபிக்கை ஈஸியா சார்ட் அவுட் பண்ணி வெளியே வர முடியும். அப்போ இந்த வீடியோ பார்த்துட்டதுக்கு அப்புறமா கூட போயிட்டு ஸ்கொயர்னா என்ன, கியூப்னா என்ன, பிரைம் நம்பர்னா என்னன்றதெல்லாம் பார்த்து வச்சிருங்க. அப்பதான் உனக்கு அதுல ஒரு கிளாரிட்டி கிடைச்சு அந்த பகுத்தறிதல அந்த நம்பர் ஏன் வெளியே போகுதுன்னே உன்னால சொல்ல முடியும். சோ இங்கேயும் நம்ம வந்து 25 கேள்விகள் இன்னைக்கு வச்சிருக்கேன். அதுல கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் லாஜிக்ஸும் வச்சிருக்கேன், நம்பர்ஸ் ஏபிசிடி எல்லாம். சோ கூட சேர்ந்து பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க, உங்களுக்கு எளிமையா அதனுடைய லாஜிக்கை விளங்க வரும். ஓகேவா? சோ போயிடலாமா முதல்ல? சோ முதல் கேள்வி, தவறானதை தேர்ந்தெடுதா. இவங்க 4 பேர்ல குரூப்ல டூப்புமா, இதுல எது டூப்பு அப்படின்றத நீ கண்டுபிடிக்கணும். முதல்ல பாருங்க, மாதங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜனவரி மாதம், மே மாதம், ஜூன் மாதம், ஜூலை மாதம் கொடுக்கப்பட்டிருக்கு. சோ நிறைய பேர் நிறைய விதங்கள் யோசிப்பாங்க. சோ விஷயங்கள் எத்தனை பேர் எத்தனை விதமா இந்த கேள்விக்கு யோசிக்கலாம். ஆனா பதில்ன்றது கேள்வி யோசிச்சவன் என்ன வச்சிருக்கானோ அதை கண்டுபிடிக்கிறதுலதான் இருக்கு சூட்சமா. பெரும்பாலும் மாதங்கள் இங்க நீங்க பார்த்தோன்னே சார் மே, ஜூன், ஜூலை எல்லாமே தொடர்ந்து இருக்கு சார், ஜனவரி மட்டும் தான் சார் தள்ளி இருக்கு, அப்ப ஜனவரி தான் சார் வெளியே போகுது, ஏய் கண்டுபிடிச்சிட்டல சார் அப்படின்னு சொல்லுவீங்க. சோ மாதங்கள்ல ஒண்ணே அது தொடர்ச்சியான மாதங்களா இல்ல ஒரு மாதம் விட்டு ஒரு மாதம் தள்ளி இருக்கா, இப்படி எல்லாம் நீ பார்க்க கூடாது. மாதங்கள் அப்படி கொடுக்கப்பட்டிருக்கும் பொழுது அந்த மாதங்களை பார்த்த உடனே அந்த மாதங்கள்ல எத்தனை நாட்கள் இருக்கு, நமக்கு கேலண்டரை திருப்புறோம்னா இது ஜனவரி மாசமா 31 நாள் இருக்குடாப்பா, எப்படா முடியும் 31 நாள், ஐயோ பிப்ரவரி மாசமா 28 நாள் தான் டக்குன்னு ஓடிடும், மார்ச் மாசமா 31 நாள் இருக்குப்பா. இந்த மாதிரி மாதங்களை பார்க்கும் பொழுதே ஒரு மனிதன் அடிப்படையில் இருந்து அதை எப்படி பிரிச்சிருக்கான்னு பாத்தீங்கன்னா 30, 31. வேணா இந்த மேடு பள்ளம் குழி கதெல்லாம் உங்களுக்கே தெரியும்.
சோ ஜனவரி மாசம், பிப்ரவரி மாசம், மார்ச், ஏப்ரல், மேன்னு சொல்லிட்டு மேடு வந்தா 31, பள்ளம் வந்தா 30 அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கண்டுபிடிச்சிருப்பீங்க. சோ அதையே தான் இந்த இடத்துலயும் கீப் அப் பண்ண போறீங்க. இப்ப ஜனவரி அப்படின்னும் போது ஜனவரியில எத்தனை நாள்? 31 நாள். மேல எத்தனை நாள்? 31 நாள். ஜூன்ல எத்தனை நாள்? 30 நாள். ஜூலைல எத்தனை நாள்? 31 நாள். அப்ப யாருமா தவறு? மற்ற மாதங்கள் அனைத்திலும் 31 நாட்கள் இடம்பெற்றிருக்கு. ஜூன்ல மட்டும் எத்தனை நாள் இடம்பெற்றிருக்கு? 30 நாள் இடம்பெற்றிருக்கு. இதுதான் தவறுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடுவீங்க? டக்குன்னு முடிச்சு தள்ளி விட்டுருவீங்க. அடுத்தது ரெண்டாவது கேள்வி, கேத்தட்ரல், மாஸ்கியூ, டெம்பிள், மான்டெசரி அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்திருக்காங்க. தேவாலயம், மசூதி, கோவில், மடம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்திருக்காங்க. சோ எல்லாமே ஒரு வழிபாட்டு தலங்களா இருக்கு. இப்ப தேவாலயத்துல பாத்தீங்கன்னா கிறிஸ்துவ மதத்தினரை சேர்ந்தவர்கள் போய் வழிபடும் தலங்களாக அமையும். மசூதியில் பாத்தீங்கன்னா இஸ்லாமிய மதத்தை வந்து தொழுகக்கூடியவர்கள் போய் தொழுகக்கூடிய இடமாக அமையும். கோவில் இந்து மதத்தை சேர்ந்தவர்கள் செல்லக்கூடிய இடமாக அமையும். அதே மடம் என்றால் அது ஒரு ஆன்மீகவாதிகள் தியானத்திற்காக செல்லக்கூடியது. அதாவது வந்து யாரு எந்த மதத்தை சேர்ந்தவங்க வேணாலும் மடத்துக்கு போய் என்ன பண்ணலாம் பாத்தீங்கன்னா மன நிம்மதியை தேடி தியானம் பண்ணலாம். அப்ப மடம் என்பது எம்மதமும் சம்மதம் என்று அறிவிக்கக்கூடிய இடமாக அமைகிறது. அதனால இந்த மூன்றுல இருந்து தவறா வெளியே போறது யாருன்னு பாத்தீங்கன்னா மடம். ஓகேவா? அடுத்தது மூணாவது கேள்வி, கியூமின், கிரவுண்ட் நட், சினமன், பெப்பர் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. சோ கியூமின்னா சீரகம், நம்ம வீட்டுல யூஸ் பண்ணக்கூடிய மளிகை சாமான தான் கொடுத்துருக்காங்க. சீரகம், நிலக்கடலைன்னா வேர்க்கடலை நம்ம சாப்பிடுறோம்ல, கலகா கொட்டாது. அடுத்தது லவங்கம், மிளகு. இதுல எது தவறு அப்படின்னு பாத்தீங்கன்னா நிலக்கடலை தான். மத்தது அனைத்தையும் வந்து உன்னால வெறுமனே வாயில மெல்ல முடியாது. ஆனா நிலக்கடலை நல்லா மட்டும் மென்னு தின்னுவேன் சார், நான் மிளகெல்லாம் சாப்பிடுவேன் சார், என்னை பத்தி நீங்க எப்படி எப்படி சொல்லலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா சரி. இன்னொரு ஒரு விஷயம், மிளகை இவ்வளவு கொடுத்து தின்னுனா தின்னுவியா? கண்டிப்பா தின்ன மாட்டேன். ஒரு 2 சாப்பிடலாம், இல்ல ஒரு 4 மிளகு சாப்பிட்டு அந்த சளி பிடிச்ச நாட்கள்ல சரி பண்ணிக்கலாம். ஆனா நிலக்கடலை ஒரு டப்பா குட்டி வச்சா கூட தின்னுவாங்களா, அந்த மாதிரிதான். சோ அது மட்டும் இல்லாம இது எல்லாமே வாசனை பொருட்கள், அதாவது ஒரு ஸ்பைசஸ் சொல்லுவாங்க, ஒரு வாசனை பொருட்கள் ஒரு இதுக்காக சேர்க்கிறது, தாளிப்புக்காக சேர்க்கிறது. ஆனா நிலக்கடலை அப்படின்னா அது ஒரு உணவுப் பொருளாவே செயல்படும். சோ நிலக்கடலை கிரவுண்ட் நட் அதனாலதான் வெளியே போகுது. நாலாவது கேள்வி, நம்பர்ஸ் கொடுத்துருக்கோமா, இப்பதான் நீங்க உஷாராக வேண்டிய நேரம். 91, 36, 49, 56 இப்படி 2 நம்பர் இருக்கு, ரெண்டு நம்பரா இருக்கு. சோ நான் ஒரு ஒரு கொஸ்டின் வரும்போது ஒரு ஒரு லாஜிக்கை ரிவீல் பண்ணிட்டு போறேன். அந்த மாதிரி லாஜிக்ஸ்ல இனிமே இந்த கொஸ்டின்ஸ் வந்தா யோசிக்க பழகுங்க. இப்ப 91, 36, 49, 56ன்னு இருக்குல்ல. சோ இது எல்லாமே பார்க்கும்போது எனக்கு இந்த 49 பார்க்கும்போது இது ஒரு 7 ஸ்கொயர் மாதிரியே தெரியும். 49ன்றது 7 ஸ்கொயர் மாதிரி தெரியும்ல, 7 ஸ்கொயர் தான். அப்ப 56 பார்க்கும்போது அது 7வது வாய்ப்பாட்டுல வரும்ன்றது தெரியும். அப்போ இங்க கொடுக்கப்பட்டுள்ள எண்கள் வந்து 7வது வாய்ப்பாட்டுல அடிப்படுது. அதாவது 49ன்றது 7ஐயும் 7ஐயும் பெருக்குனா என்ன வரும்? 49. இதே 7 8ஆல பெருக்குனா என்ன வரும்? 56. 7வது வாய்ப்பாட்டுல வருது. 7 13ஆல பெருக்குனா என்ன வரும்?
91. அப்ப இது எல்லாமே ஏழால அடிபடக்கூடிய நம்பர், ஏழாவது வாய்ப்பாட்டுல வரக்கூடிய நம்பர். அப்ப ஏழாவது வாய்ப்பாட்டுல வராத நம்பர் எது? 36. 35 வந்துருந்துச்சுன்னா அது ஏழாவது வாய்ப்பாட்டுல வரும். ஆனா 36 ஏழாவது வாய்ப்பாட்டுல வராது. சோ வெளியேறக்கூடியவர் யார்? அந்த 36. அடுத்தது அஞ்சாவது கேள்வி. 5 6 98, 4 3 2 1, 7 9 63, 4 2 32. இந்த மாதிரி 4 4 நம்பரா கொடுத்துட்டாங்க. சார் ரெண்டு நம்பரே எந்த வாய்ப்பாட்டுல வரும்னு என் தலை பிச்சுக்கிச்சு. இதுனா சார் 4 4 நம்பரா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பயந்தீங்கன்னா அவ்வளவு எல்லாம் பயப்பட தேவையில்லை. இதை நீங்க பார்க்கும் பொழுதே ஒரு ஈஸியா தான் இருக்கும். ஆக்சுவலி பார்ப்போம் என்ன லாஜிக்ஸ் இருக்கு அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்துருவோம். சோ இந்த மாதிரி 4 நம்பர் வரும்போது உடனே ஐயோ பெரிய லாஜிக்கா சின்ன லாஜிக்கா யோசிக்காதீங்க. ஜஸ்ட் இதுல இருக்கக்கூடிய நம்பரை ஃபர்ஸ்ட் கூட்டி பாருங்க. ஓகேவா? இங்க 4 நம்பர் இருக்குல்ல, அந்த 4 நம்பர் என்ன பண்ணுங்க, கூட்டி கூட்டி பாருங்க. கூட்டி கூட்டி பார்க்கும்பொழுது உனக்கு எதனா வந்து ஒரு லாஜிக் போல படும். இப்போ இது ஃபர்ஸ்ட் எல்லாத்தையுமே கூட்டுறேன். 9 9ஐயும் 6ஐயும் கூட்டினா 15, 15 ஒரு 5 20, 20 ஒரு 8 28. அப்ப இதுல இருக்கக்கூடிய எல்லா நம்பரையும் கூட்டினா எனக்கு என்ன கிடைச்சிச்சு? 28 கிடைச்சிச்சு. இதுல இருக்கிறது எல்லாமே கூட்டுங்க. 4 3 7 7 8 9 10. இதுல இருக்கிறது எல்லாத்தையும் கூட்டினா 10 வருது. இதுல 7 9 6 3ன்னு வந்திருக்கா? சோ 9 ஒரு 6 5, 5 ஒரு 10 25, 25ன்னு வந்திருக்கு. அது கடைசியா கூட்டுங்க. 4 2 2 8 9 10 11 வந்திருக்குமா. சோ இது எல்லாத்தையும் கூட்டினா 28 1 10 1 25 1 11 1 வந்திருக்கு. ஓகேவா? சோ இப்போ 28 10 25 11 வந்திருக்கு எல்லாத்தையுமே கூட்டும் போது. சோ இதுக்கு தான் நான் வந்து ஃபர்ஸ்டே பிரைம் நம்பர்னா என்ன எல்லாத்தையுமே படிச்சு வச்சுக்க சொன்னேன். இப்போ இங்க இருக்கக்கூடிய இடம்பெற்று இருக்கக்கூடிய எண்களிலேயே பிரைம் நம்பர் எண் எதுன்னு பாத்தீங்கன்னா 11 மட்டும்தான். ஏன்னா 11 தான் பிரைம் நம்பர். பகா எண். பகா எண் என்பது அந்த எண்ணாலையும் மற்றும் அதே ஒன்னாலையும் அடிபடணும். ஒன்னாலையும் தன்னாலையும் அடிபடுறது தான் பகா எண்கள். A number which can be divisible by 1 and by itself அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. So 11 is the one and only number. Sorry, not one and only number. 11 is the prime number because 11 is divisible by 11 and also 1. ஓகேவா? 11 தான் ஒன்னால அடிக்க முடியும், மறுபடியும் எதால அடிக்க முடியும்? 11ஆல அடிக்க முடியும். ஆனா மத்த இருக்கக்கூடிய நம்பர் 28 எது எதுல வந்துரும்? ஏழாவது வாய்ப்பாட்டுல வந்துரும், 28வது வாய்ப்பாட்டுல வந்துரும், ரெண்டாவது வாய்ப்பாட்டுல வந்துரும், நாலாவது வாய்ப்பாட்டுல வந்துரும், ஒன்னாவது வாய்ப்பாட்டுல வந்துரும். 10 அஞ்சாவது வாய்ப்பாட்டுல வந்துரும், 10வது வாய்ப்பாட்டுல வந்துரும், ரெண்டாவது வாய்ப்பாட்டுல வந்துரும், ஒன்னாவது வாய்ப்பாட்டுல வந்துரும். 25 5 25 1 இந்த மாதிரி நிறைய வாய்ப்பாட்டுல வந்துரும். சோ அதனால இவங்க எல்லாருமே பிரைம் நம்பர்ஸ் கிடையாது, அவங்க மட்டும் பிரைம் நம்பர்ஸ். அதனால 11 கூட்டுத்தொகையா பெற்று இருக்கக்கூடிய 4 2 3 2 என்ற எண் வந்து என்ன ஆயிடுதுன்னு பாத்தீங்கன்னா வெளியே போயிடுது. அப்ப இந்த மாதிரி கூட்டுத்தொகை வரும்பொழுது அதுல நீங்க பகா என்ன பார்க்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி நான் கூட்டினேன்னு வச்சுக்கோங்க, எல்லாத்துலயும் 20 20 20ன்னு வந்து ஒண்ணுத்துல மட்டும் 12ன்னு வந்துச்சுன்னு வச்சுக்கோ. அப்ப 12 கூட்டுத்தொகையா பெற்ற அந்த எண் வெளியே போகுது. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், கூட்டினா இது வருதுன்னு சொல்லலாமா? ஒருவேளை நீங்க கூட்டினீங்கன்னா எல்லாத்துலயும் 20 20ன்னு வந்துட்டு ஒண்ணுத்துல மட்டும் 12 வந்துச்சுன்னா அதை கூட்டி வரதை வெளியே பிடிச்சிருவீங்க இல்லையா? எல்லாத்தையும் கூட்டும் போது ஒண்ணுத்துல 5, ஒண்ணுத்துல 20, ஒண்ணுத்துல 25, ஒண்ணுத்துல 13 வருதுன்னா இப்ப இது எல்லாமே வேற வேற நம்பர் தானே சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆமாமா இது எல்லாமே அஞ்சால் அடிப்படுற நம்பர், அது மட்டும் அஞ்சால் அடிப்படாத நம்பர். ஓகேவா? இப்ப 14 கூட வச்சுக்கோங்க, 13 பிரைம் நம்பர்னு சொல்லிட்டு போறீங்க, 14 கூட வச்சுக்கோங்க, அது அஞ்சால் அடிப்படாத நம்பர், அதனால அது வெளியே போகுது இப்படின்னு நீங்க சொல்லலாம். சோ யோசிச்சு பழகுங்க.
அடுத்தது ஆறாவது கேள்வி. அகைன் வந்து ஒரு நம்பர்ஸ் வச்சு கேட்டிருக்கேன். இந்த மாதிரி ஜோடிகளா வரும்போது ஒண்ணு நடுவுல இருக்கிறத மைனஸா கன்சிடர் பண்ணி அதை கழிச்சு பார்க்கலாம். ஆனா மைனஸாலாம் கன்சிடர் பண்ண முடியாது. மேபி கன்சிடர் பண்ணி பாருங்க, அதெல்லாம் இல்லை. இங்க பார்க்கும்போது எனக்கு தெரியுது இதெல்லாம் ஒரு பிரைம் நம்பர் காம்பினேஷன். Because 13 17 ஒரு பிரைம் நம்பர் ஜோடி, பகா எண் ஜோடி. நமக்கு பிரைம் நம்பர் எது எதெல்லாம் இருக்குது எழுதி பார்க்கலாம். 30 வரையும், 30 வரையும் இருக்கக்கூடிய பிரைம் நம்பர் எதுங்களா? 2 3 5 7 9 ஒரு பிரைம் நம்பரா? கிடையாது. ஏன்னா 9ன்றது மூணாவது வாய்ப்பாட்டுல வந்துரும். சோ 11, 7க்கு அடுத்தது 11, அடுத்தது 13, 5 வருமா? வராது. 17, 19, 21 வருமா? வராது. 23, 25 வராது, 27 வராது, 29. அப்ப 30 வரையும் இருக்கக்கூடிய பிரைம் நம்பர் இவங்கெல்லாம் தான். இப்போ இதுல 13 17 ரெண்டு பேர் பிரைம் நம்பர் ஜோடியா? 3 5 இருக்காங்களா? இவங்களும் ஒரு பிரைம் நம்பர் ஜோடி. அதே மாதிரி 23 29 இருக்காங்களா? அப்ப இவங்களும் ஒரு பிரைம் நம்பர் ஜோடி. அப்போ 19 பிரைம் நம்பர்ல இருக்கா, ஆனா 25 பிரைம் நம்பர்ல இருக்கானா? இல்ல. அப்ப இதுல ஒன்னு பிரைம் நம்பர், இன்னொன்னு நான் பிரைம் நம்பர். அப்ப இந்த ஜோடிகள்ல தவறான ஜோடி இவங்க தான். ஒரு பிரைம் நம்பர், இன்னொன்னு நான் பிரைம் நம்பர் இருக்கு. மத்தது எல்லாமே பிரைம் நம்பர் மட்டும் தான் இருக்கு. ஏழாவது கேள்வி ஏபிசிடி வச்சு கேட்டிருக்கமா. சோ ஓகே, ஈஸியா ஆன்சர் பண்ணலாம். ஓகேவா? ஏபிசிடி வச்சு பார்க்கும்போது இந்த QRS ABCD லைனா இருக்காங்களா? PQRS அப்படின்னு சொல்லும் போது QRS லைனா இருக்காங்க. GHI ABCD லைனா இருக்காங்க. WXY ABCD லைனா இருக்காங்க. ஆனா இங்க K க்கு அடுத்து L ன்ற ஒரு லெட்டர் வந்திருக்கணும். அந்த L ன்ற லெட்டர் விட்டதுனால எவன் தப்பு? B தான் தப்பு. சோ ஏழாவது கேள்வியுடைய ஆன்சர் B. அடுத்தது எட்டாவது கேள்வி ஈஸியா இருக்கும், நீங்களே சொல்லிருப்பீங்க. ராட்டு, கேட்டு, கெட்டு, மேட்டுன்னு எல்லாமே அட்டு அட்டு அட்டுன்னு முடியுது. ஆனா இது மட்டும் எட்டுன்னு முடியுது, ஈட்டின்னு. சோ அதனால யார் வெளியே போறது? C option. டக்குன்னு முடிச்சிருவீங்கல்ல. அடுத்தது இந்த மாதிரி ஏபிசிடில ஒத்த லெட்டர் வந்துச்சுன்னா யோசிக்க வேண்டிய அவசியம் இல்ல. இதுல இருக்கக்கூடியது வவ்வல்ஸ் தான் பாருங்க ஃபர்ஸ்ட். சோ இதுல யார் யாரெல்லாம் வவ்வல்ஸ்? ஏபிசிடில எது எதெல்லாம் vowels? A, E, I, O, U. இவங்க அஞ்சு பேரும் தானே வவ்வல்ஸ். இப்போ இதுல இ வவல் இருக்கா, ஓ வவல் இருக்கா, you vowel இருக்கா. ஒய்ன்றது வவல் கிடையாது, அதனால அவன் வெளியே போறான். சோ இந்த மாதிரி சிங்கிள் லெட்டர்ஸ் வரும்போது ஃபர்ஸ்ட் நீங்க எதை யோசிக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா வவல்ஸை வச்சு யோசிக்கணும். சார் வவல்ஸ் இல்ல, வேற கொஸ்டின் இப்ப கேக்குறாங்க. இப்ப நானே கேக்குறேனே, ஏ ஆப்ஷன்ல எச் இருக்கா சார், பி ஆப்ஷன்ல வந்து ஜி இருக்கா சார், சி ஆப்ஷன்ல வந்து கே இருக்கா சார், டி ஆப்ஷன்ல வந்து எம் இருக்கா சார். இப்போ உங்கள யாருமே வவல் இல்ல சார். இப்போ ஒரு லெட்டர் தான் சார் இருக்கு, நான் வவல்ஸுக்கு பார்க்க முடியலையே, யாருமே வவல் இல்லையே, எல்லாருமே கான்சனன்ஸ் ஆச்சே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா இப்ப நல்லா யோசிங்க. வவல்ஸ் இல்லைன்னா லாஜிக்க மாத்து. ஓகேவா? இப்ப இந்த லாஜிக்கை யோசிக்கணும். இவங்க ஏபிசிடில எத்தனாவது லெட்டர்ன்றதை யோசிங்க. எச் ஏபிசிடில எத்தனாவது லெட்டர்? 8.
G ABCD எத்தனாவது லெட்டர்? 7. K ABCD எத்தனாவது லெட்டர்? 11. M ABCD எத்தனாவது லெட்டர்? 13. இப்ப இதுல உங்களுக்கு ஒற்றுமை விளங்குச்சா? இவங்க எல்லாருமே ஒற்றைப்படை இடங்களை இடங்களாக கொண்ட லெட்டர்ஸ். ஆனா இவர் மட்டும் இரட்டைப்படை. சோ வெளியே போறது யாரு? H. ஓகேவா? இந்த மாதிரி சிங்கிள் லெட்டர் வந்தா யோசிக்க பழகு. அடுத்தது 10வது கொஸ்டின். இந்த மாதிரி மாடல் கொஸ்டின் வந்தா எப்படி யோசிக்கணும்ன்றத பாரு. நடுவுல நம்பர் கொடுத்துருக்காங்க, பக்கத்துல ரெண்டு இடத்துல லெட்டர் கொடுத்துருக்காங்க. சோ யோசி. இப்ப Q யோசி. Qல இருந்து ABCD எழுதுமா? Qல இருந்து ABCD எழுது. Q R S T U V W. அப்ப Qல ஆரம்பிச்சு W ல முடிச்சிருக்கேன். நடுவுல எத்தனை லெட்டர்மா இருக்கு? 5. அதான் அவங்க நம்பர்ல எழுதிருக்காங்க. புரியுதா? Qல ஆரம்பிச்சு W ல முடிச்சிருக்கேன். நடுவுல எத்தனை லெட்டர் இருக்கு? 5. அப்ப Q F 5 W. இங்க பாருங்க, B8L னு எழுதிருக்கும். B C D E F G H I J K L. B ல ஆரம்பிச்சு L ல முடிச்சிருக்கேன். நடுவுல எத்தனை 8 லெட்டர் இருக்கான்னு கவுண்ட் பண்ணு. 1 2 3 4 5 6 7 8 9 லெட்டர் இருக்கு. ஆனா அங்க 8ன்னு கொடுத்துருக்கான். அப்ப இவன் தவறு. T ல ஆரம்பிச்சு Y ல முடி. அவங்களும் செக் பண்ணிடலாம். T U V W X Y. T ல ஆரம்பிச்சு Y ல முடிச்சேன். நடுவுல 4 லெட்டர் இருக்கா? 4 தான் கொடுத்துருக்காங்க. அப்ப அதெல்லாமே சரி. அப்ப தவறு எது? B8L. அடுத்தது 11வது கேள்வி. ACE. இதெல்லாம் ABCD பார்த்தா நீங்க சொல்லிட்டு இருக்கலாம்ல. A B ன்ற ஒரு லெட்டரை விட்டுட்டு C எழுதிருக்காங்க. D ன்ற ஒரு லெட்டரை விட்டுட்டு E எழுதிருக்காங்க. புரியுதாமா? B யும் D யும் விட்டு ஒரு ஒரு லெட்டர் விட்டு எழுதிருக்காங்க. P Q ன்ற ஒரு லெட்டரை விட்டு R, S ன்ற ஒரு லெட்டரை விட்டு T, ஒரு ஒரு லெட்டரை விட்டு எழுதிருக்காங்க. U V W X Y. ஓகேவா? அடுத்தது M N ஒரு லெட்டர் விட்டுட்டு O, O க்கு அடுத்து எந்த லெட்டருமே விடல, P எழுதிருக்காங்க. அப்ப யார் தப்பு? MOP mop போட்டு வயிற்று எடுத்துருங்க, அவங்க தான் தப்பு. 12வது கேள்வி BDW. இது வந்து உங்களுக்கு இப்போ ஹோம் ஒர்க் விஷயம். ஹோம் ஒர்க் ABCD பார்த்து தான் லாஜிக் கத்துட்டு இருக்கீங்க. அப்ப ABCD உங்களுக்குள்ள ஒரு லாஜிக் கொடுத்துருக்காங்க. எத்தனை லெட்டர் விட்டு எழுதிருக்காங்க, எத்தனை லெட்டர் விட்டு எழுதிருக்காங்கன்னு பாரு. கண்டிப்பா இதற்கான ஆன்சர் உங்களுக்கு கிடைக்கும். ஓகேவா? 13வது கொஸ்டின். அகைன் இது ஒத்த லெட்டர் வந்திருக்கு. நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், ஒத்த லெட்டர்னா வவல்ஸை யோசிங்க, வவல்ஸே இல்லைன்னா அதனுடைய பொசிஷனை யோசிங்க. H எத்தனாவது லெட்டர்? 8. Q எத்தனாவது லெட்டர்? 17. T எத்தனாவது லெட்டர்? 20. Z எத்தனாவது லெட்டர்? 26. இப்ப யாருமா தப்பு? இவங்கல்ல 8 சார், 20 சார், 26 சார், எல்லாமே ஈவன் நம்பர் சார். ஆனா இவங்க மட்டும் என்னது சார்? Odd number sir. அப்ப 17வது லெட்டர் தான் சார் தப்பு. Q answer sir. Okay. அடுத்தது 14வது கேள்வி. எலக்ட்ரிசிட்டி, டெலிபோன், டெலிகிராம், போஸ்ட் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. எதுமா தப்பு? மின்சாரம், தொலைபேசி, தந்தி, தபால் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. சோ எது தப்புனா இவங்க எலக்ட்ரிசிட்டி தான் தப்பு. ஏன்னா தொலைபேசி ஆகட்டும், தந்தி ஆகட்டும், தபால் ஆகட்டும் ஒரு கம்யூனிகேஷன் டிவைசஸ். அதாவது தொலைவில் இருக்கக்கூடிய ஒருத்தர் என்ன பண்ணுவாங்க? தொடர்பு கொள்ளுவாங்க. எதன் மூலமாக? தொலைபேசி மூலமாக தொடர்பு கொள்ளலாம், தந்தியின் மூலமாக தொடர்பு கொள்ளலாம், தபாலின் மூலமாக தொடர்பு கொள்ளலாம். மின்சாரத்தின் மூலமாக தொடர்பு எல்லாம் கொள்ள முடியாது. தொடர்பை கட் பண்ணி மேல அனுப்பதான் முடியும். சோ மின்சாரம் தப்பு.
15, 27, 64, 125, 144. Sir number sir again. Okay, 27 sir, அது கியூபா sir. 64 sir square sir. 144 square sir. ஆமா, இந்த ரெண்டு இந்த கொஸ்டினை பார்த்தோன்னே லாட் ஆஃப் கன்ஃபியூஷன்ஸ் எங்க அக்கர் ஆகும்னா 64 8 ஸ்கொயர்னு போட்டுருவீங்க, 144 12 ஸ்கொயர்னு போட்டுருவீங்க. டக்குன்னு ஏன்னா இது டிஃபால்ட்டா ஞாபகம் இருக்கக்கூடிய ஒரு வேல்யூ. இதை போட்டதுக்கு அடுத்து உடனே 125 27 பார்ப்பீங்க. 125 தன்னாவே அசியூம் பண்ணி அதை 15 ஸ்கொயர்னு புரிய வச்சிடும். 15 ஸ்கொயர், ஏன்னா இது ரெண்டுத்தையும் ஸ்கொயரா பார்த்தோம் உன் கண்ணு. அடுத்தது 125 என்னன்னு புரிய வச்சிடும் உன் மண்டக்குள்ள. ஏ அது 15 ஸ்கொயர் டா அப்படின்னு புரிய வச்சிடும் உன் மூளைக்கு. உடனே யாரும் தப்புன்னு சொல்லிடுவீங்க, 27 தப்புன்னு சொல்லிடுவீங்க. ஏமா 15 ஸ்கொயர் 125ஆ? 15 ஸ்கொயர் என்னமா 225. இதுதான் வந்து அந்த டைம்ல, அந்த குரூஷியல் டைம்ல நம்ம மைண்ட் வந்து நம்மள தப்பா சிந்திக்க வைக்குது. அதனால அந்த சிந்தனையை அலற விடுங்க. இந்த 64 ஸ்கொயர்ல இருக்கான், 8 ஸ்கொயர். அதே மாதிரி அவன் கியூப்லயும் இருக்கான், 4 கியூப். அப்ப 64 4 கியூப், 125 5 கியூப், 27 3 கியூப். இவங்க எல்லாருமே இப்ப கியூப். 144 ஸ்கொயர். யாருடைய ஸ்கொயர்? 12 ஸ்கொயர். அப்ப எல்லாமே கியூபா கொடுத்து இவரை மட்டும் ஸ்கொயரா கொடுத்ததுனால வெளியே போறவர் யாரு? 144. அடுத்தது 16வது கொஸ்டின், 246, 356, 527, 639. சோ இதை பார்க்கும் போதும் எனக்கு ஒரு லாஜிக் தெரியுது. இந்த மாதிரி 3 நம்பர்லாம் வரும்போது, 4 நம்பர்லாம் வரும்போது ஒண்ணு கூட்டுங்கன்னு சொன்னல. இப்போ உங்களை நீங்க கூட்ட வேண்டியது இல்லை, உள்ளவே சில வேலைகள் பண்ணிருக்காங்க. என்னன்றதை கத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு லாஜிக் இருக்கும். இப்போ இந்த 2ஐயும் 4ஐயும் கூட்டினா என்னது? 6. அதுதான் 2 4 6, 246 எழுதிருக்காங்க. 3ஐயும் 5ஐயும் கூட்டினா என்ன வரணுமா? 8 வந்திருக்கணும். ஆனா அங்க என்ன எழுதிருக்காங்க? 6. அப்ப இவங்க தப்பு. அடுத்து நீங்க பாருங்க, 5 2ஐயும் கூட்டினா 7, 527. 6ஐயும் 3ஐயும் கூட்டினா 9, 639. எல்லாமே ஒரே மாதிரி எழுதிருக்காங்க. யார் மட்டும் தப்பா எழுதிருக்காங்க? 356 மட்டும் தப்பா எழுதிருக்காங்க. அதனால பி ஆப்ஷன் தான் சரியான விடை. அடுத்தது 17, கர்டு, பட்டரு, ஆயில், சீஸ். தயிர், வெண்ணெய், எண்ணெய், பாலாடை கட்டி. எதுமா வெளியே போகுது? ஆப்வியஸ்லி எண்ணெய் தான் சார். ஏன் சார் எண்ணெய், ஆயில் ஏன் வெளியே போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரிமைனிங் இருக்கக்கூடியது எல்லாமே ஒரு பால் பொருட்கள். ஓகேவா? மில்க் ப்ராடக்ட்ஸ். மத்தது எல்லாமே என்னது? Milk products. அது மட்டும் தான் மில்க் ப்ராடக்ட்ஸ்ல சேராத ஒண்ணு, சேர்த்து இல்லாத ஒண்ணு. அடுத்தது டொமேட்டோ, கேரட், ஜிஞ்சர், டர்மரிக். தக்காளி, கேரட், இஞ்சி, மஞ்சள்னு கொடுத்துருக்காங்க. யாருமா வெளியே அனுப்பலாம்? ஆப்வியஸ்லி தக்காளி. ஏன்? கேரட் என்பது நிலத்தின் அடியில் விளையக்கூடியது, அதாவது வேர்ல தான், வேர் தாவரங்கள் அதெல்லாம். இஞ்சியுமே வந்து வேர்ல தான், அங்க கீழே தான், நிலத்துக்கு அடியில தான் விதையும். மஞ்சளுமே நிலத்துக்கு அடியில தான் விதையும். எது மட்டும் தான் நிலத்துக்கு மேல விதையும்? டொமேட்டோ. அப்ப நிலத்துக்கு மேலே விதையக்கூடிய ஒரு காரணத்தினால வெளியே போறது யாருன்னு பாத்தீங்கன்னா டொமேட்டோ. அவன் கிடக்கிறான் டொமேட்டோ அப்படின்ற மாதிரி. கார், ஸ்கூட்டர், சைக்கிள், ஏரோப்ளேன். இது நிறைய பேர் நிறைய விதமா யோசிப்பீங்க. நம்ம கொஸ்டினை செட் பண்ண ஒரு லாஜிக் வச்சிருப்பல, அது நான் தான்.
Car, scooter, aeroplane, cycle sir இதெல்லாமே தரையில போறது, ரோட் டிரான்ஸ்போர்ட் சார். ஏரோப்ளேன் மட்டும் டிரான்ஸ்போர்ட் வந்து எங்க எடுத்துக்கணும்? வானத்துல தான் சார் எடுத்துக்கோ, ஹேர்வே எடுத்துக்கோ. சோ அதனால தான் சார் ஏரோப்ளேனை நான் நீக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா obviously right, it is also the one way of right answer. You can proceed it with the objection. நீங்க அப்ஜெக்ஷன் ரைஸ் பண்ணலாம் இந்த கொஸ்டினுக்கே தவிர இந்த கொஸ்டினுடைய ஆன்சர் என்ன நம்ம செட் பண்ணி வச்சிருப்போம்ல, நான் கொஞ்சம் லீகலா யோசிச்சு வேற ஆப்ஷன் செட் பண்ணிருக்கேன். என்னன்னு பாத்தீங்கன்னா சைக்கிள். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா car and scooter and aeroplane இயங்குவதற்கு கண்டிப்பாக எரிபொருள் அது அவசியம், ஃபியூயல் வந்து தேவை. ஃபியூயல் இல்லைன்னா கண்டிப்பா இந்த மூணு டிரான்ஸ்போர்ட்ஸுமே நம்மளால என்ன பண்ண முடியாதுன்னா ஆபரேட் பண்ண முடியாது. In case of cycle it's not need your fuel. சைக்கிளுக்கு வந்து எது தேவை கிடையாது, எரிபொருளானது அவசியம் இல்லை. எரிபொருள் இல்லாம இயங்கக்கூடிய ஒரு பொருள் தான் எதுன்னு பாத்தீங்கன்னா சைக்கிள். அந்த ஒரு காரணத்தினால நான் யாரை வெளியேற்றிருக்கேன், சைக்கிள். ஆனா நீங்க சொல்லக்கூடிய ஆன்சரும் ஒரு வகையில அப்ஜெக்டிவ் என்ன வேணா பாத்தீங்கன்னா it's right answer, ஒரு வே ஆஃப் ஆன்சரிங் தான். பட் ஆனா இன் கேஸ் ஒரு எக்ஸாம்ஸ்லாம் நடந்து முடிஞ்ச உடனே சைக்கிளை தான் உங்க ஆன்சரா குறிக்கும் போது நீங்க என்ன பண்ணலாம், அப்ஜெக்ஷன் ரைஸ் பண்ணலாம். மேபி அந்த கொஸ்டினுக்கு அந்த ரெண்டு ஆப்ஷன்ல எது போட்டிருந்தாலும் மார்க் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்தது 20வது கேள்வி, பேப்பர் ஹூல் ஹுட் பிளாஸ்டிக் அப்படின்னு சொல்லிருக்காங்க. காகிதம், கம்பளி, விறகு, பிளாஸ்டிக்னு சொல்லியிருக்காங்க. சோ இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பயோடிகிரேடபிள் வேஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி கான்செப்ட்ல தான் இந்த கொஸ்டின் எடுத்திருக்கேன். அதாவது வந்து இது எல்லாத்தையுமே அழிச்சிட முடியும், எரிச்சா இது எல்லாமே அழிஞ்சிடும், அவ்வளவுதான். ஒன்ஸ் யூசபிள் தான், நான் ரீயூசபிள் கிடையாது. But plastic is reusable thing. அது மட்டும் இல்லாம அது நான் பயோடிகிரேடபிள்ல வரும். அதாவது வந்து அதை மறுசுழற்சிக்கு ஏற்படுத்தி அதை இது பண்ணுவாங்க. இவங்க எல்லாம் அப்படி கிடையாது, காகிதம் எரிஞ்சா போச்சு, கம்பளி எரிஞ்சா போச்சு, விறகு எரிஞ்சா போச்சு. ஸோ இவங்க பயோடிகிரேடபிள் வேஸ்ட். அதனால யார் வெளியே போறது? பிளாஸ்டிக் வெளியே போறாரு. அதனால அவர் தான் answer. 21, eye, ear, nose and again ஒரு பஞ்சாயத்து கேள்விதான் இது. ஐ கண்ணு, இயர் காது, மூக்கு கை. உடனே எல்லாரும் சொல்லுவீங்க இதெல்லாம் முகத்தில் இருக்கக்கூடிய ஒரு உறுப்புகள், காது மட்டும் சார், கை மட்டும் கீழே இருக்கு சார், அதனால வெளியே போறது வந்து கை சார் அப்படின்னு சொல்லிடுவீங்க. சரி ஓகே, உங்க பொழப்ப ஏன் நாங்க எடுப்பானே, கை நீங்க வேணா வச்சுக்கோங்க. ஆனா நம்ம ஒரு ஆன்சர் சொன்னோம்ல, அது என்னன்றதை பார்ப்போம். பாருங்களேன், பார்க்கலாமா? கண்ணு, காது, மூக்கு, கைன்னு கேட்கும் போது நான் வந்து என்ன சொல்லுவேன்னா தைரியமா மூக்குன்னு சொல்லுவேன். காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்ணிரண்டு காதிரண்டு கையிரண்டு என்பர், மூக்கு மட்டும் ஒன்றே ஒன்றுதான் சொல்லுவார். ஓகேவா, மூக்கு ஒண்ணுதான். உடனே சார் இது இருக்கு பாருங்க சார், ஓட்டர் என்னன்னா அது ஓட்டன்றது நாசல், அது வேற, அது மூக்கு கிடையாது. மூக்குன்றது இது, இது வந்து நாசல். ஓகேவா, சோ மூக்கு வேற நாசல் வேற. அதனால அந்த ரெண்டு ஓட்டையை காமிச்சுல என்ன சமாதானப்படுத்துறதுக்காக ட்ரை பண்ணாதீங்க. ஆக்சுவலா மூக்கு நான் எதுக்கு வச்சேன்? கண் இரண்டு, காது இரண்டு, கை இரண்டு. ஆனா மூக்கு மட்டும் ஒன்று. சோ வெளியே போறது வந்து மூக்கு. 22வது கேள்வி, ஜப்பான், இந்தியா, இலங்கை, ஸ்ரீலங்காமா.
இப்படியே எழுதியிருப்பாங்க. ஆக்சுவலா இலங்கைன்னு வச்சுக்கோங்க. இலங்கை, நியூசிலாந்து இப்படின்னு சொல்றாங்க. இவங்கள யார் தவறு அப்படின்னு பார்க்கும்போது இதுல ரெண்டு கான்செப்ட் இதுலயுமே இருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜப்பானும் சரி, ஸ்ரீலங்காவும் சரி, நியூசிலாந்தும் சரி, நான்கு புறங்களுமே கடலால் சூழப்பட்டிருக்கும். நான்கு புறங்களுமே கடலால் சூழப்பட்ட ஒரு தீவுகள் மாதிரி இருக்கும். இதுல எது தீவு கிடையாது? இந்தியா தீவு கிடையாது. ஏன்னா இந்தியா மூன்று பக்கம் நிலப்பரப்புகளாலும், சாரி, மூன்று பக்கம் கடல் பரப்புகளாலும் ஒரு பக்கம் நிலப்பரப்பாலும் சூழப்பட்டிருக்கு. சோ இந்தியா வந்து ஒரு தீபகற்ப நாடுன்னு அதனாலதான் சொல்லியிருப்பாங்க. அதனால இந்தியாவை வெளியேற்றிட்டேன். சோ மத்த எல்லாருமே ஃபோர் பக்கம், நாலு பக்கமே என்னவா ஏதாவது சூஸ் பண்ண ஏதாவது சூழப்பட்டிருக்கும், தண்ணீரால சூழப்பட்டு அது ஒரு ஹைலேண்ட் மாதிரி இருக்கும். சோ இன்னொரு ஒரு விஷயம், apart from New Zealand, Sri Lanka, India and Japan are the part of the Asia. Asia கான்டினென்ட்டுடைய ஒரு பகுதிகள். ஆனா நியூசிலாந்துன்றது ஏசியா கான்டினென்ட்டுடைய ஒரு பகுதியே கிடையாது, அது வேற ஒரு நாடு. ஓகேவா? அதனால அப்படின்னு சொல்லிட்டு நியூசிலாந்தையும் நீங்க என்ன பண்ணிருக்கலாம், வெளியே தள்ளி இருக்கலாம். பட் ஆனா நம்ம செட் பண்ணதான ஆன்சர், இப்போ இந்தியா தான் ஆன்சர். ஓகேவா? சோ 23வது கேள்வி, லயன், டைகர், பியர், சீட்டா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிங்கம், புலி, கரடி, சிறுத்தை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யாரை வெளியே ஏத்தலாம் அப்படின்னு பார்க்கும்போது obviously the answer was bear. Bear தான் நினைக்கிறேன். லயன், டைகர் அண்ட் சீட்டா இவங்க எல்லாருமே வந்து ஒரு கேட் ஃபேமிலி, அதாவது ஒரு புலி இனத்தை, சாரி, ஒரு பூனை இனத்தை சேர்ந்தவங்க. பூனை இனங்கள்ல இருந்து வரக்கூடிய ஒரு மிருகங்கள். ஓகேவா? அப்ப இவர் இதனுடைய சின்ன அந்த ஒரு விலங்கினங்கள் வந்து சிற்றினம் பேரினம் சொல்லுவாங்கல்ல, ஒரு விலங்கினங்களுடைய குடும்பங்கள்ல சிற்றினம் பேரினம் சொல்லுவாங்க. அப்ப அதனுடைய சின்ன இனம் வந்து பூனை. அப்ப பூனை குடும்பத்திலிருந்து உருவானவங்க தான் எப்படி நம்ம மனுஷங்களை குரங்குல இருந்து உருவானவங்கன்னு சொல்றாங்களோ அந்த மாதிரி இந்த சிற்றினத்திலிருந்து உருவானவங்க தான் இவங்க எல்லாம். அந்த பியர்ன்றது it's not belongs to cat family. Cat family belongs பண்ணது கிடையாது. அதனால பியரை வந்து வெளியேற்றிட்டேன். 24, sparrow, eagle, crow and ostrich. குருவி, கழுகு, காகம், நெருப்பு கோழின்னு கொடுத்துருக்காங்க. எது வெளியே போகுது? நெருப்பு கோழி, ஆஸ்ட்ரிச் தான் வெளியே போகுது. ஏன்னா மற்ற மூன்று பறவைகளாலும் என்ன பண்ண முடியும்? பறக்க முடியும். ஆனா ஆஸ்ட்ரிச், நெருப்பு கோழினால பறக்க முடியாது. ஓகேவா? சரி, அடுத்தது எல்லோ, பிங்க், ஆரஞ்சு, கிரீன் இந்த மாதிரி கலர்ஸ் கொடுத்து கேட்டாங்கனாலே டெஃபினட்டா இந்த கலர்ஸ் வந்து பேஸ்ட் ஆன் ஒன் டிராபிக் லைட்டா இருக்கலாம் அல்லது ரெயின்போ கலர்ஸ் தான் இருக்கலாம். இங்க வந்து அப்வியஸ்லி ரெயின்போ கலர்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. மஞ்சள், வெளிர் சிவப்பு, பிங்க், ஆரஞ்சு, பச்சைன்னு கொடுத்துருக்காங்க. விப்கயார் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆர் டினோட்ஸ் ஆரஞ்சு, ஒய் வந்து எதை குறிக்குது? எல்லோ. இந்த ஆர் வந்து ரெட், ரெட் இதுல நல்ல வேலை கொடுக்கல. இது ப்ளூ, இது கிரீன், இது இண்டிகோ, இது வயலட்.
வயலட்னா ஊதாமா, ஊதா. ஓகேவா? இந்த மாதிரி கலர்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. அப்ப பிங்க்ன்ற கலர் வானவில்ல இல்லவே இல்லை, வெளிர் சிவப்பு வெளியே போறாங்க. ஓகேவா? சோ கலர்ஸ் கொடுக்கும்போது ஒன்னு ஃபர்ஸ்ட் யோசிக்க வேண்டியது டிராபிக் லைட்டை பேஸ் பண்ண கலர்ஸ் யோசிக்கலாம், இல்ல அப்படின்னா ரெயின்போ கலர்ஸ் யோசிக்கலாம். இதை பேஸ் பண்ணி நீங்க பண்ணீங்கன்னா கரெக்டா நமக்கு வந்து என்ன ஆயிடும் பாத்தீங்கன்னா மார்க்ஸ்லாம் வந்து கிடைச்சிடும். ஸோ கைஸ், இன்னைக்கு கிளாஸ் கொஞ்சம் பரபரப்பாகவும் போச்சு, ஈஸியாகவும் போச்சு நான் நம்புறேன். ஸோ இதே மாதிரி அடுத்தடுத்த வகுப்புகளையும் கவனிங்க. நிறைய வகுப்புகள் நாங்கள் போட்டுட்டே தான் இருக்கும். ஜிகே ஆகட்டும், மேக்ஸ் ஆகட்டும், ரீசனிங் ஆகட்டும், ஸோ இங்கிலீஷும் ஆகட்டும், எல்லாமே போடுறோம். நீங்க உங்களுடைய சப்போர்ட்ஸை கொடுக்கும்போது மட்டும்தான் கிளாஸஸ் வந்து இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக எடுத்துட்டு போக முடியும். ஸோ நீங்க உங்களுடைய சப்போர்ட்டை மறக்காம கொடுப்பீங்க நாங்கள் நம்புறோம். கிளாஸையும் ஈஸியாக எடுத்துட்டு போவீங்க நாங்கள் நம்புறோம். நல்லபடியா படிங்க, நல்ல மார்க்கை ஸ்கோர் பண்ணுங்க. இணைந்திருங்க, தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம்.